எதுக்கு மசுறு புடுங்காவா?
ஓ ஏ பெட்டிக்காரே,
உனக்கென மயிரே பிடுங்கவா?
நீ கிழிச்சு காப்பே நட்டு வீடியா?
என்ன பெட்டிக்காரனே, அவரு பேர சொல்லணும்.
ஏய்
நீ என்னண்ணே?
சரிண்ணே சரி, உன் பேர் சொல்லேன்.
ஏன் என் பேரை சொல்லுங்க. இந்த குமரேசன பாரடியோ
இந்த சிவாவை பாரடியோ.
நாயாச பிய்யோட இருக்கட்டும், என்ன செய்யறது?
ஓட்டு வேலை முடிஞ்ச ரைட்டு.
அடி சித்திர மாச வெயில போல சிரிக்கிறேன், உன்னை நான் பத்திர பார்த்து தங்க பார்த்தா நினைக்கிறேன்.
ஏ சித்திரமாச வெயில போல சிரிக்கிறேன். ஏ ஏய் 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 ஏய்
ஏ என்னையா டான்சர் கூட்டி வர்றீங்க?
பின்னாடி இருக்குதா இல்லடா?
ஏ என்னாச்சுன்னு?
நேத்து கூட்டி வந்தீங்களே திருச்சியில இருந்து.
ஆமா ஆமா.
ஆமா
அந்த பிள்ளை பஞ்சாமிர்தம்.
ஏய் பஞ்சாமிர்தனே, பஞ்சவர்ணம்.
ஆ அந்த புள்ள ஆடிச்சோ இல்லையோ, அந்த புள்ள குண்டி சும்மா துமுக்கு துமுக்குன்னு அது பாட்டுக்கு ஆடிச்சியா.
சரி. ஏய்
ஏ குண்டி இருக்கிற பிள்ளைகளை கூட்டி வாங்கய்யா.
இங்க இருக்குதுடா.
விடுங்க
இங்கே ஒரு சாப்பி போட்ட பணம் கோட்டையாட்டம். ஏய் ஐயோ அது அது பற்றையாட்டம். ஐயோ பேசாம இரு. அதை பார்த்து பயந்து தான் அஞ்சு நாள் வீட்டில் இருந்தேன். தம்பி கொஞ்சம் இன்னொரு கூடியா. ஆ
இந்த துண்டை சுருட்டி வச்சுக்கிறோம்.
இல்லை இல்லை காலையில் ஐம்பது ரூபா கொடுத்துருக்கல, ரெண்டு பலூன் வாங்கி வச்சுக்கோ.
ஆமா, பலூன் எதுக்கு
வேல்முருகன் ஆடியோஸ் புதூர் அன்புள்ளங்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி நூறு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்புள்ளங்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
அண்ணே? அந்த பலூன் எதுக்கு?
பலூனை வாங்கி ஊதி பின்னாடி சொருகிக்க,
நான் குண்டு நான் குண்டூசி எடுத்து குத்தி விட்டுருவேன்.
மறுபடியும் சூம்பிக்க.
ஏன் குண்டூசி இருக்கு
அடி சித்திரமா சபையில போல சிரிக்கிறேன்.
ஏய் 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 ஆ ஆ ஏய் சித்திரமாச வெயில போல சிரிக்கிறேன். ஏ பத்திரமாச தங்கமா தான் நினைக்கிறேன்.
இது வெளுங்கல நாலு ஓடு போட்டாலும் தனி தனியா.
போட அப்படி
அடியாளுல இலகம் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி.
ஆளுல அழகன் தாண்டி வரிஞ்ச மீசக்காரன் தாண்டி
ஊர்ல கேட்டாங்களா?
தம்பி, இதுதான்டா அரும்பு மீச.
தம்பி?
ஏது
இதுதான் அரும்பு மீசை.
ஊர்ல கேட்டாங்களா உனக்கு அரும்பு மிஷனு?
ஏன் எனக்கு என்ன?
என்ன உனக்கு என்ன?
தம்பி தொட்டு பாரு.
சீ மையில தான் போட்டிருக்கேன்.
அப்புறம் என்ன, இதுதான்டா அரும்பு மீச.
பெட்டிக்கார மீசையை பாரு. இது அரும்பு மீசை. பெட்டிக்கார மீசையை பாரு.
வேறு கரப்பாம்பூச்சி உருண மாதிரி இருக்குது.
தொட்டு மட்டும் பாரு.
அடி குறும்பு ஏதோ செஞ்சு என்ன ஒன்னு கொண்டு போவேன் இடமானாண்டி.
குறும்புதான செய்து என்ன கொண்டு போவ
கொசுரடி.
அதோட நீ பொட்டிய விற்கணுமடி.
நான் கூட்டி போய் பஸ் ஏத்தி விடுறான்டி.
ஏன் நாங்க டூ வீலர் கூட்டி போக மாட்டோம்னா?
நீயாவா?
ஏன்டா நீ ஸ்பீடு பிரேக், நீ ஸ்பீடு பிரேக்
கூட்டிட்டு வந்த எனக்கு கூட்டிட்டு போக தெரியாதா?
ஐயா ஆமா.
வேணும்னே பிரேக் போடுவ.
ஆமா, வரும்போது அப்படி நறுக்குன்னு போட்டேன். டுமுக்கு. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்போ தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை முகம் எல்லாம் தாண்டி.
டே டே வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாடி. ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்.
ஆள் இருந்தா பாப்போம், நாங்க ஆள் இல்லாட்டி.
அங்கதான் ஆள் இல்லையா? அப்புறம் நான் ஆள் இல்லாட்டி நொட்டுறேன். ஆளு இல்லையா? ஆள் இருந்தா பார்ப்போம், ஆள் இல்லாட்டியா? நல்லா ஆடுற, நல்லா பாடுறமா.
வாங்கி வாங்கி வாங்கி.
பொன்னர் சங்கர் நாடகத்தினை பாராட்டி வெள்ளியங்கிரி குரூப்ஸ் அன்புள்ளங்கள் சின்ன செல்லக்குட்டியூரை சேர்ந்த அன்புள்ளங்கள் எனக்காக செல்லக்குட்டியூர்
செல்லக்குட்டி ஊருடா.
ஆ அன்புள்ளங்கள் நூறு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்புள்ளங்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உன்னை பார்த்தவுடன் எனக்கு
ஒரு
ஏங்க ஏமா அங்க போற?
ஏய் ஏண்டா மொன்ன நாய் அப்படி சொல்லு லவ்னு அழகா.
லவ் லவ் அப்படி சொன்னா அது நான் உண்மையான காதலாக்கேன்.
அப்புறம்
மேலால வர்ற காதல் உண்மையான காதலா இருக்காது, அடியிலிருந்து வர்ற காதல் தான் உண்மையான காதல்.
அடியில இருந்து மூத்திரந்தே வரும்.
அடியில இருந்து வாந்தி தான் வரும்.
கொக்கா சாந்தி வராதா?
நல்ல வேளை அக்கா.
சரி விடு. நம் காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க,
நடுத்தரமான காதல்.
சொல்லிருங்க.
வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டே, அழகான வெள்ளைக்கு இங்கே.